வணக்கம். நாம் பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து வருகிறோம். இன்று நாம் சந்திக்கக்கூடிய ஆளுமை சென்னை கிறிஸ்தவ கல்லூரி தமிழ்துறை மேனாள் தமிழ்துறை தலைவர் யோ ஞானச்சந்திர ஜான்சன் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் பல்வேறு காண கிடைக்க இயலாத தமிழ் காப்பியங்களை தேடி தேடி ஆய்வு செய்து அதை கண்டு உணர்ந்து பதிப்பித்து உரை எழுதி பல்வேறு நூல்களை வெளிக்கொண்டிருக்கிறார். இன்று அவர் எழுதி வெளியிட்ட கிறிஸ்தவ கீர்த்தனை கவிஞர்கள் பற்றி நாம் அறிந்து கொள்வோம். ஐயா வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கிறிஸ்தவ கீர்த்தனை கவிஞர்கள் என்று சொல்லக்கூடிய நூலில் கீர்த்தனை கவிஞர்கள் 91 பேருடைய வரலாறு கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் சில கீர்த்தனை கவிஞர்கள் கீர்த்தனைகள் இயற்றிய சூழல் விவரிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக சுமார் 200 கீர்த்தனை கவிஞர்கள் இருந்தாலும் இதில் சிலரது கீர்த்தனைகளுக்கு மட்டுமே பின்புலம் தெரியப்படுகின்றது, அறியப்படுகின்றது, நம்மால் புரிந்து கொள்ள முடியும். தேவையில்லாமல் சில கீர்த்தனைகளுக்கெல்லாம் வரிந்து கட்டி சில சூழல்களை எழுதக்கூடிய பேசக்கூடிய நிலை இன்று இருந்து வருகின்றது. கீர்த்தனை கவிஞர்களில் முதன்மையானவர் வேதநாயகம் சாஸ்திரியார். இவருடைய ஒரு கீர்த்தனை எழுதிய சூழலை நாம் பார்க்கலாம். வேதநாயகம் சாஸ்திரியார் சில காலம் யாழ்ப்பாணத்தில் தங்கியிருந்தார். அப்போது ஒரு சிறு வீட்டில் தங்கியிருக்கும் போது பயணத்தில் ஏற்பட்ட சோர்வின் காரணமாக அவர்கள் சற்று ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார்கள். அதன் பின்னர் அழுக்கடைந்த துணிகளை சலவைக்காரரிடம் கொடுத்தார்கள். சலவைக்காரரிடம் கொடுத்த துணிகள் எப்படியோ அங்கிருந்து தொலைந்து விட்டன. இதை கேள்விப்பட்ட வேதநாயகம் சாஸ்திரியார் மற்றும் குடும்பத்தினர் மிகவும் வருத்தமடைந்தனர். செலவுக்கும் காசு இல்லை, மாற்றி உடுப்பதற்கும் துணி இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இறைவனுடைய துணையை அவர் வேண்டுகின்றார். வேண்டி ஒரு பாடலை உடனே எழுதுகின்றார். நெஞ்சே நீ கலங்காதே, சியோன் மலையின் இரட்சகனை மறவாதே. வேதநாயகம் சாஸ்திரியார் மிகவும் சோர்வோடு துன்பத்தோடு இந்த பாடலை எழுதி பாடிக்கொண்டிருக்கும் போது அந்த வழியாக சென்ற ஒரு புகையிலை வியாபாரி இந்த பாடலினுடைய உள் அர்த்தத்தை, தொனியை, சூழலை புரிந்து கொண்டு அங்கு வந்து அவர்களுக்கு உதவி செய்தார். இன்னும் வேதநாயக சாஸ்திரியாரை போன்று மரியான் உபதேசியார் அவரை பற்றி சொல்லலாம். மரியான் உபதேசியாருடைய கீர்த்தனைகள் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. அவருடைய பாடல்களுக்கு மக்கள் உருகுவார்கள் என்று டாக்டர் தி தயானந்தன் பிரான்சிஸ் அவர்கள் சொல்லுவார்கள். அதில் ஒரு கீர்த்தனையை பற்றி நான் உங்களிடம் சொல்லுகின்றேன். திருநெல்வேலி மாவட்டத்தில் கழுகு மலைக்கு அருகிலுள்ள குளக்காட்டாக்குறிச்சி என்னும் ஊரில் பல்வேறு எதிர்ப்புகளின் மத்தியில் மரியான் உபதேசியார் ஒரு ஓலையினால் வேயப்பட்ட ஆலயத்தை கட்டினார். மரியான் உபதேசியார் ஏழ்மையிலும் ஏழ்மையானவர். அப்படிப்பட்டவர் ஒரு ஆலயத்தை கட்டியிருந்தார். அந்த ஆலயத்தை அங்குள்ளவர்கள், அவருக்கு வேண்டாதவர்கள் எரித்து விட்டனர். எரித்தது மட்டுமில்லாமல் இவரை கொல்லவும் வகை தேடினார். உடனடியாக இவர் அவர்களுக்கு பயந்து அங்குள்ள ஒரு வீட்டின் சென்று அவர்களுடைய துணையோடு அந்த வீட்டின் பரணில் ஏறி உட்கார்ந்திருந்தார். அந்த நேரத்தில் உயிருக்கு பயந்து ஒளித்திருக்கும் அந்த நேரத்தில் சோகத்தில் வருத்தத்தில் ஒரு பாடலை எழுதுகின்றார். என்னையா தினமுனை நான் நம்பி இருப்பது அறியாயோ, மனதேங்கும் என்கலி நீங்கும் படினல் பாங்கு புரியாயோ. ரொம்ப சோகமான ஒரு பாடல். இந்த பாடலை பாடி முடித்ததும் இவர் இங்கு ஒளிந்திருக்கின்றார் என்பதை தெரிந்த அந்த ஊரில் உள்ள முக்கியமான ஒருவர் வந்து இவரை காப்பாற்றி இவருக்கு வேண்டிய உதவிகளை எல்லாம் செய்தார். இவருடைய கீர்த்தனையில் மற்றும் ஒரு சிறந்த புகழ்மிக்க கீர்த்தனை கர்த்தரின் பந்தியில் வா என்பதாகும். மரியான் உபதேசியார் மிகவும் தூய்மையானவர். மனதில் எந்த விதமான அழுக்கும் வைத்திருக்க மாட்டார். திருச்சபையின் வளர்ச்சி நிலை குறித்து ஆலயத்தில் விவாதிக்கும் போது அந்த திருச்சபையில் உள்ள ஞானப்பிரகாசத்திற்கும் இவருக்கும் சற்று மனக்கசப்பு. ஞானப்பிரகாசம் மூப்பனார், இவர் அங்கு உபதேசியார். மனக்கசப்பு வந்ததின் காரணமாக ஞானப்பிரகாசம் அந்த சபையில் அந்த அரங்கிலிருந்து வெளியேறிவிட்டார். அந்த நாட்கள் 2-3 நாட்கள் கழிந்த பிறகு சனிக்கிழமை வந்தது. சனிக்கிழமை மரியான உபதேசியார் நினைக்கிறார், நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நற்கருணை ஆராதனை நடைபெறும், நான் இன்னொருவரிடம் மனக்கசப்பாக இருக்கின்றேன், மனக்கசப்பு இருக்கக்கூடிய நான் எப்படி அவருக்கு விருந்து பரிமாற முடியும் என்று சொல்லக்கூடிய எண்ணத்தில் உடனடியாக ஞானப்பிரகாசம் வீட்டுக்கு முன்னால் சென்று கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வான்னு சொல்லக்கூடிய பாட்டை பாடுறார். இதை கேட்ட ஞானப்பிரகாசம் வீட்டுக்குள்ள இருந்து ஓடி வந்து ஐயான்னு சொல்லி மரியான உபதேசியாரை கட்டிப்பிடித்து அழுதார். இது இந்த பாடலினுடைய வரலாறு. இது மிக முக்கியமான ஒரு சிறந்த பாடலாக இருக்கின்றது. இது போன்று கிறிஸ்தவ கீர்த்தனைகள் பல நல்ல முக்கியமான தருணங்களில், சோர்வான நிகழ்வுகளில் இயற்றப்பட்டுள்ளன. பரமானந்தம் என்று சொல்லக்கூடிய போதகர் முழங்காலில் நின்று கொண்டே பாடல்கள் எழுதுவாராம். இப்படியெல்லாம் ஏராளமான வரலாறுகள் உண்டு. நன்றி, வணக்கம்.